பேரண்ட்ஸ் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்து வைக்க முடியாது. அப்போது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான் போவாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போகிறவங்க, எய்டட் ஸ்கூலுக்கு போகிறவங்க, கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து போகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இந்த நீட்டுனால. புள்ளி விவரத்தோடு சொல்கிறோம். இன்னொன்று, இந்தியாவை ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளோ போனாங்க நீட்டுக்கு முன்னாடி, நீட்டுக்கு பின்னாடி, கவர்மெண்ட் அறிக்கை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை அறிக்கை கொடுக்கறதுக்கு. நாங்கள் கொடுக்குறோம், எங்ககிட்ட தகவல் இருக்குது. 2013-14 புள்ளி விவரமாக ஸ்டூடெண்ட்டோட பேரை சொல்லி நாங்கள் சொல்கிறோம். தமிழ்நாடு அரசு பள்ளிகளிலிருந்து ரொம்ப குறைவு தான், நான் அதிகம் சொல்ல வரல. ஏன்னு கேட்டால் கவர்மெண்ட் ஸ்கூலில் நீட்டுக்கு முன்னாடியும் பெரிய அளவுக்கு என்ட்ரி ஆகலை, ஆனால் கூட என்ட்ரி இருந்துச்சு. எவ்வளோ பேர்னு கேட்டிங்கன்னா 2013-14 மொத்தமாக 12 பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மெடிக்கல் காலேஜ் போயிருக்காங்க. அப்படியே மாறுது. 2017 எவ்வளவு பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மெடிக்கல் காலேஜ் போயிருக்காங்கன்னு பார்த்தா 2 பேர். அப்போது 87% குறைஞ்சிருச்சு. மொத்தமாக ஆயிரக்கணக்கில் ஏன் போகலன்னு கேட்கலாம். ஆனால் 15 பேர் 25 பேர் ஒவ்வொரு வருஷமும் மெடிக்கல் காலேஜ் போயிட்டு இருந்தது 2 பேர் ஆயிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஷிஃப்ட்டு, 100%. இப்போ 100 மாணவன் போகிறான்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் 17 பேர் தான் போகிறான். அப்போ 83% ட்ராப்பு. இந்த 83% ட்ராப்புங்கிறது என்ன சாதாரண வேலையா? அப்போது இப்போ ஏன் அதிகமாக government school student medical college போக முடியுது அப்படின்னு சொன்னால், கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ரிசர்வேஷன், கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு 7.5% ரிசர்வேஷன் கொடுத்ததுனால இந்த வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்குது. இது வந்து நீட் வேண்டியதில்லை. +2 மார்க் அடிப்படையில் செலெக்ஷன் ஆனால் கூட நீங்கள் தமிழ்நாட்டினுடைய செலெக்ஷன் கமிட்டி ஒரு முடிவு பண்ணி 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தா நீட்டுக்கும் பொருந்தும், +2 அட்மிஷனுக்கும் பொருந்தும். தேர்வு வேற, அட்மிஷன் ப்ராசஸ் வேற. இன்னொன்று முக்கியமானதில் கவனிக்க வேண்டியது, நீட் வந்ததுனால கட்டணம் ஒழிஞ்சு போச்சு, கட்டண கொள்ளை ஒழிஞ்சு போச்சு. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் அரசு மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய 100% இடங்கள் கவர்மெண்ட் தான் ஃபில் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 13,000 ரூபா தான் நீட்டுக்கு முன்னாடி சரி, நீட்டுக்கு பின்னாடி சரி. கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில், அதே மாதிரி செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸில் 65% இடங்கள் கவர்மெண்ட் தான் ஃபில் பண்ணுறான், கவர்மெண்ட் தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறான். முதல்லையும் சரி இப்போவும் சரி. மொத்தம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் 100 சீட் இருந்துச்சுன்னா 80 சீட்டு கவர்மெண்ட் தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க, கவர்மெண்ட்டு தான் அவங்கள வந்து செலக்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த 17% சீட்டு தான் பிரச்சனை. அதுக்கு முதல்ல காசு வாங்கிட்டு சேர்த்திட்டு இருந்தாங்க. எப்படி சேர்த்துனாங்கன்னா, மொத்தமாக சேரும்போதே 1 கோடி 1.5 கோடி வாங்குவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு சேர்ந்ததுக்கு பின்னாடி வருஷ வருஷம் 30 லட்சம் 40 லட்சம் கட்டுவாங்க. 5 வருஷம் படிக்கும்போது 20 லட்சம் 2 கோடி வந்துடுது. அப்போது ஃபீஸில் வித்தியாசம் கிடையாது. மேனேஜ்மெண்ட் சீட்டில் கட்டக்கூடிய கட்டணத்தில் எந்த வித்தியாசமும் கிடையாது. நீட்டுக்கு முன்னாடி சரி, நீட்டுக்கு பின்னாடி சரி, கட்டணத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ரெண்டு விதமாக பார்க்கணும். எக்ஸாம் வேற, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வேற. எக்ஸாம் வேற, கட்டண கொள்ளை வேற. எந்த எக்ஸாம் இருந்தாலும் கட்டண கொள்ளை நடக்கும். கட்டண கொள்ளைக்கும் ஃபீஸ்க்கும் ரெண்டையும் குழப்பக்கூடாது. இதுதான் தமிழ்நாட்டில் பல பேர் குழப்பிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், +2 எக்ஸாம் வச்சு இதே மாதிரி இந்த கட்டணத்தை சீர்படுத்தி இருந்தா அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த 20% மேனேஜ்மெண்ட் சீட்டும் கவர்மெண்ட் தான் ஃபில் பண்ணணும், அதுக்கான கட்டணத்தையும் கவர்மெண்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறத மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு எதுக்கு எக்ஸாமு? எக்ஸாமே தேவையில்லை, புது எக்ஸாம் தேவையில்லை. கட்டண கொள்ளையை தடுப்பதற்கு கட்டணத்தை மட்டும் முறைப்படுத்தினா போதும். இந்த வித்தியாசம் புரியாம நீட் வந்ததுனால கட்டண கொள்ளை தடுக்கப்பட்டுச்சு, நீட் வந்ததுனால மக்கள் எல்லாம் எளிய மாணவர்கள்லாம் போறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. Exam is different, fees fixation is different. அதனால இதுக்கும் அதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசு பள்ளி மாணவர்கள், அதே போல ஏற்கனவே படிச்சுட்டு இருந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் 7500 ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அந்த 7500 ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் 8 லட்சம் பேர் இன்னைக்கு +2 தேர்வு எழுதுறாங்க. அந்த 8 லட்சம் பேர்ல இவங்க போறதனுடைய எண்ணிக்கை குறைவு. ஆனால் அவங்க 75 பேர் 75,000 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்க போறதனுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய 7500 இருக்க பள்ளிகளில் 3 பள்ளிக்கு ஒரு மாணவன் மெடிக்கல் காலேஜ் போகிறான். ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு பள்ளிக்கு 3 மாணவன் மெடிக்கல் காலேஜ் போகிறான். அப்போது தமிழ்நாட்டில் எவ்வளவு ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி மக்கள் செல்ல வேண்டும். சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி மக்கள் செல்லும்போது ஒரு மாணவனுக்கு எல்கேஜி முதல் சிபிஎஸ்சி கல்லூரியில் சிபிஎஸ்சி பள்ளியில் படித்து முடிக்கின்ற வரை அவனுக்கு 30 லட்சம் 50 லட்சம்னு செலவாயிருது. மெடிக்கல் காலேஜ் சேர்த்துறதுக்கு முன்னாடியே அவன் எக்கச்சக்கமான செலவை அந்த பள்ளிக்கூடத்திலே பண்ணிடுறான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு கட்டண ஃபிக்சேஷன் கிடையாது. இதனால மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பாதிப்பு. எல்லா மாநிலங்கள்லேருந்தும் கோட்டாவில் போய் படிக்கிறான், ஹைதராபாத்தில் போய் படிக்கிறான். இது மாதிரி கோச்சிங் சென்டருக்குன்னு இப்போ எப்படி திருப்பூரில் பனியன் தொழிற்சாலைக்கு திருப்பூர் ஃபேமஸோ அந்த மாதிரி கோச்சிங் சென்டருக்கு ஃபேமஸ் கோட்டா. தமிழ்நாட்டிலிருந்து பல மாணவர்கள் கோட்டா போகிறான். இங்கிருந்து ஓப்பன் ஸ்கூலிங், நீங்கள் ஸ்கூலுக்கே போக வேண்டாம், அங்கே போய் கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு வந்து அந்த மார்க்கை வச்சு தமிழ்நாடு நேட்டிவிட்டி வச்சு நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜில் உள்ள சேர்ந்துக்க முடியும். அப்போ எவ்வளோ பெரிய கொடுமை இங்கே நடக்குது. எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி இதில் எந்த சூழ்நிலையிலும் இந்த நீட் என்பது தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய கேடாக அமைகிறது. யார் வேணாலும் விவாதத்துக்கு வருங்க, நேருக்கு நேர் உட்காரலாம், பேசுவோம், பேசி முடிவு பண்ணலாம்னு சொல்றீங்களா, டேட்டாஸ் வச்சு பேசியே முடிவு பண்ணலாம். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு தெளிந்த மனப்பான்மையோடு அணுகணும் இந்த பிரச்சனையை. நாங்கள் எடுத்துட்டோம், மாற்ற மாட்டோம். எப்படி விவசாயிகள் பிரச்சனையை மாற்றினாங்க? விவசாயிகள் பிரச்சனை 3 சட்டம் போட்டாங்க நரேந்திர மோடி பலமா இருக்கும்போது. இப்போ இருக்கிற மாதிரி கூட கிடையாது. அன்னைக்கு பலமா இருக்கும்போது மக்களுக்கு விரோதமா, விவசாயிகளுக்கு விரோதமா 3 சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள். ஆனால் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு மத்திய அரசாங்கமே அந்த சட்டத்தை தூக்கி போட்டு விட்டது. அதனால மக்களுக்கு விரோதமா இருக்கு, இவ்வளவு தூரம் டேட்டாஸ் எல்லாம் இருக்கு, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கு பின்னாடி மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுங்க. எப்படி விவசாய சட்டத்தை தூக்கி வெளியில போட்டீங்களோ அதே மாதிரி இந்த நீட்டை தூக்கி வெளியில போடுங்க. தமிழ்நாடு முழுசும் மட்டும் இல்ல, இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயமும் மக்களும் மாணவர்களும் உங்களை வாழ்த்துவார்கள். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ நீட்டை வச்சு மத்திய அரசு சரி மாநில அரசும் சரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே தான் இருக்காங்க. இது ரொம்ப காலமா இப்போ போயிட்டு இருக்கு சமீபமா. நீங்களும் நிறைய பிரச்சனைகளை சொல்றீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, இப்போ மத்தியில பாஜக அரசு தானே இருக்கு, தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்னென்னமோ நிறைய பேசுறாரு. ஏன் இதை அதிகப்படுத்துறதுக்காக அண்ணாமலையும் முயற்சிக்க மாட்டேங்கிறாரு, மாநில அரசும் முயற்சிக்க மாட்டேங்கிறாங்க?
அதாவது இந்த 7.5% அதிகப்படுத்தணுங்கிறது ஸ்டேட்டோட கையில் இருக்கு. இப்போ ஸ்டேட் தான் 7.5% வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது வந்து ஸ்டேட்டோட லிபர்ட்டி. மத்திய அரசாங்கம் இதில் நம்ம எப்பவுமே என்ன சொல்றோம்னா, மாநில அரசினுடைய அதிகாரத்துக்குள்ள வராதீங்கன்னு சொல்றோம். இப்போ இந்த 7.5% 20% பண்ணணுமா, 25% பண்ணணுமா அப்படிங்கிறது மாநில அரசினுடைய முடிவு. இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு அந்த கோரிக்கை வைப்போம், நிறைவேற்றிட்டோம்.
இவங்க இவ்வளவு அரசியல் பேசுறாங்க, நீட்டுக்காக திமுகவும் நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்குது. ஏன் ஆனா இதுக்கான முயற்சிகளை வந்து அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க? இதுல என்ன அரசியல் இருக்கு?
அதாவது நீங்க சொல்றது 7.5% 20% ஆக்கணும்னு சொல்றீங்க. நிச்சயமா திமுக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம், அவங்க செய்யட்டும்.
அண்ணா ஒரே நிமிஷம்.
இன்னொரு செய்தியும் சொல்றேன். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கான கட் ஆஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மெடிக்கல் சீட் எத்தனை மார்க்கில் நிறைய பேர் போச்சுன்னு சொல்கிறாங்க. 0.5 1% போச்சு, ஒரு மார்க்கில் போச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எப்படி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் இருக்குதுங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டோம்னா, அந்த சாதாரண இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு, கிராம மாணவர்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது. அந்த சூழ்நிலைகளில் அவங்க வந்து எல்லாமே படிக்கக்கான வாய்ப்பு குறைவு. அப்போது இந்த கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. 2023 BC cut off Coimbatore medical காலேஜில் 628. ஆனால் அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு 440. அதாவது அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, மெடிக்கல் காலேஜ் போகிறாங்க. ஆனால் இந்த கட் ஆஃப் வந்து 440, வித்தியாசம் எவ்வளோ? 188. அப்போ அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களால கஷ்டப்படுறாங்கிறது இதிலிருந்து புரியுது. அப்போ அடுத்த கட் ஆஃப் பாருங்க, எம்பிசி கோட்டாவில் 2023 615 பேர் ஜென்ரலாக, இந்த கோட்டா இல்லாமல், கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா இல்லாமல். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா 441, 177 மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ எவ்வளோ ஹடில்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. எஸ்சி கோட்டாவில் 537 பேர் நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு 417, டிஃப்ரென்ஸ் வந்து 120 மார்க்கு. அப்போது எல்லாமே 150 மார்க்கு 200 மார்க் அளவில் ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னால பர்ஃபார்ம் பண்ண முடியல. அது அவங்க குற்றம் கிடையாது. இது என்ன இது குற்றத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சூழல், அவங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் முழுசும் பல பத்திரிகைகளில் முழு பக்க விளம்பரம் எது வருது? நீட் சம்மந்தமாக வருது. முதல்ல எல்லாம் எப்படி வரும்னா, ஜவுளி கடை விளம்பரம் வரும், நகைக்கடை விளம்பரம் வரும். ஆனால் இன்னைக்கு நீட்டுக்கான விளம்பரம் பக்கம் பக்கமாக வருது. அப்போ எதில் காசு இருக்குது? நீங்கள் போங்க, கோயம்புத்தூர் முழுசும் நீட்டு போர்டு இருக்குது, ஆர்எஸ்புரத்தில் ஒரு சென்டர் இருக்குது, இதே மாதிரி பீளமேட்டில் சென்டர் இருக்குது. 9வதுலேருந்து படிக்க வைக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய கட்டணம் வந்து 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஏவரேஜாக பார்த்தா 3 லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், இவ்வளவு கட்டணத்தை எப்படி கொடுக்க முடியும்? யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டூடெண்ட்டு இவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணிட்டான், இவ்வளவு ஸ்டூடெண்ட்டு இவ்வளவு மார்க் எடுத்துட்டான், எங்காவது ஒரு இடத்துல அப்துல் கலாம் மாதிரி மிகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருப்பாங்க. ஆனால் ஏவரேஜாக எடுத்துக்கணும். ஏவரேஜாக எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் போகாமல் இதில் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது? இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் பிஸ்னஸ் ஸ்கூல்லேயே வந்துருச்சு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் கோச்சிங் சென்டருக்குன்னு தனி ஃபீஸு. இதெல்லாம் யார் கட்டுப்படுத்த முடியும்? எவ்வளவு பேரண்ட்ஸு ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் ஒரு டேட்டா எடுக்கணும், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும். நாங்கள் சொல்கிறத மட்டும் நம்பாதீங்க. மக்கள் இவ்வளவு தூரம் சொல்கிறாங்க, என்னதான் நடக்குது நீட்டில், எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட் எப்படி பாதிக்கப்படுறாங்க, எப்படி இவ்வளவு ஸ்கூல் ஷிஃப்ட் ஆகுது, இது எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டாமா? அப்போ அனலைஸ் பண்ணி இந்திய அரசாங்கம் ஒரு நல்ல முடிவெடுக்கணும். அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மாணவர்களை குழப்பக்கூடாது, மக்களை குழப்பக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். சாதாரண ஏழை குழந்தை எங்கேயோ இருக்கிற கிராமத்தில் இருப்பான், அவனுக்கு சிட்டி தெரியாது, கோச்சிங் சென்டர் தெரியாது. அவனையெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க, பாவம் அவன். அவன்கிட்ட போய் கேளுங்க, உனக்கு கோச்சிங்னா என்னன்னு தெரியுமான்னு கேளுங்க. நான் கூட இன்ஜினியரிங் படிக்கும்போது எனக்கு அப்போ வந்து என்ட்ரன்ஸ் இருந்தது, தமிழ்நாடு என்ட்ரன்ஸு. அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எனக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறதே தெரியாது. கோயம்புத்தூர்லேருந்து 20 கிலோமீட்டரில் இருக்கிறேன். ஆனால் நான் என்ட்ரன்ஸில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறதே தெரியாது. கடைசி நேரத்தில் தெரிஞ்சது, அப்படியே போனேன். 20 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய எனக்கே அப்படின்னா 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிறவனுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைக்கு யாரு அந்த தப்பு இதுக்கான பொறுப்பு ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க, பொய்யான தகவலை சொல்லாதீங்க, பொய்யான டேட்டாவை சொல்லாதீங்க. உங்களுக்கு டேட்டா வேணா நான் கொடுக்குறேன், வந்து வாங்கிக்கங்க, வந்து டிஸ்கஷனில் உட்காருங்க. மக்களுக்காக மாணவர்களுக்காக நல்லது செய்துங்க. இது அரசியல் வேண்டாம், அரசியலெல்லாம் தூக்கி வீசுங்க. ஒரு நீங்கள் மொத்தமாக நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணுங்க, எப்படி இந்த சூழ்நிலை இருக்குது, எத்தனை கோச்சிங் சென்டர் இருக்குது, புற்றீசல் மாதிரி உருவாயிட்டு இருக்குது கோச்சிங் சென்டர். தினம் தினம் புதுசு புதுசா எங்கிருந்து வர்றான், கோட்டால இருந்து வர்றான், ஆகாஷ் ட்ரைனிங் சென்டருங்கிறான், ஃபிட்ஜி ட்ரைனிங் சென்டருங்கிறான். அங்கே போய் ஃபீஸை கேட்டு பாருங்க. நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்க மீடியாஸில், 2 பேர் போங்க அங்கே ஃபிட்ஜியில், வருஷத்துக்கு எவ்வளோன்னு ஃபீஸுன்னு கேட்டு பாருங்க. அதே மாதிரி ஆர்எஸ் புரத்தில் இருக்குது, ஆகாஷ் சென்டர் இருக்குது, எவ்வளோ ஃபீஸுன்னு கேட்டு பாருங்க. இத்தனை கட்டணத்தை எப்படி கட்டி படிக்க முடியும் அவங்களால? ரொம்ப ரொம்ப மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக இந்த வேலைன்னு கேட்கிற, 9வதுல அவனால் விளையாட முடியவில்லை, பொது விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை, சுற்றுச்சூழலை புரிய முடியவில்லை, எதுவுமே செய்ய முடியல. அந்த குழந்தை முழுசா படி படின்னு படிக்க வச்சு ஒழுசம் அவனுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குது இந்த நீட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நீட் எந்த வகையிலும் தேவையில்லை. நான் கேட்கிறேன், 12வது வரைக்கும் அவனுக்கு எவ்வளவு தேவையோ, அவன் மூளைக்கு எவ்வளவு எட்டுகிறதோ, எல்லா மாணவர்களுக்கும் சராசரியாக எவ்வளவு லோடு கொடுக்கணுமோ அந்த அளவுக்குலாம் லோடு கொடுக்கணும். இன்னொன்னே நம்ம பார்க்கணும், இந்த குழந்தைகளை சின்ன வயசுல 12 வயசுல எவ்வளவு லோடு கொடுப்பீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு டெம்போ இருக்கு, டாடா ஏஸ் இருக்கு, அதுல 2 டன் தான் வைக்க முடியும். பெரிய லாரி இருக்கு, 10 டன் வைக்க முடியும். நான் கேட்கிறேன், அந்த குழந்தைகளுக்கு லோட் கேப்பிங் கெப்பாசிட்டி என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாட்டுக்கு பாலத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க, அந்த குழந்தை எப்படி தாங்கும்? அந்த தாங்கக்கூடிய சக்தி கிராமத்தில் இருக்கிறவனுக்கும் நகரத்தில் இருக்கிறவனுக்கும் வித்தியாசமா இருக்கா இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே லோடை எப்படி வைக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஈக்குவல் லோடு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த பாயிண்டை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? ஏன் இல்லை? அப்போ அந்த குழந்தைகளுடைய மனநிலை என்ன, மன உளைச்சல் என்ன, எவ்வளவு லோடு கொடுக்கணும், இதெல்லாம் தெரியாம அந்த குழந்தைகள் ஒட்டுமொத்த மருத்துவத்தையும் 12வதுக்குள்ளேயே படிக்கணும்னா 12வதுக்கு மேல அவங்களுக்கு என்ன வேலை? யோசிச்சு பாருங்க. இது மாணவர்களுடைய உளவியலை பொறுத்த பிரச்சனை. கோட்டால பாருங்க, 24 பேர் செத்து போயிட்டான். இந்தியா முழுசு இருக்கக்கூடிய அந்த கோட்டா சென்டர்ல 24 பேர் தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அந்த குழந்தைங்க வீடியோல பார்த்தேன், மேல இருந்து மாடியிலிருந்து கீழே விழுந்து செத்து போகுது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மன அழுத்தம். ஒரே ஊர்ல 24 பேர் செத்தாங்கன்னா மோடி அங்க போயிருக்கணுமா இல்லையா?
அந்த ஊரில் ஏன் சாகுறாங்க 24 பேர்? அப்போ என்ன பிரச்சனை? இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எவ்வளவு தூரம் இந்த மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்குது, மாணவர்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. இதுல எப்படி சொல்யூஷன் தேடுறீங்களா நீங்க? இதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா?
இல்ல, 2020 திமுக வந்ததுல இருந்து தொடர்ச்சியா நீட்டுக்கு எதிராக சட்டமன்றத்திலயும் நிறைவேற்றிருக்காங்க. மத்திய அரசு ஆனா அதுக்கு செவிசாய்க்கிறதாவே தெரியல. நீங்க எப்படி இதை மத்திய அரசு எடுத்துட்டு போறீங்களா?
அதே போல மற்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாடு மட்டும் தான் இந்த பிரச்சனையை ஜாஸ்தி.
இல்லை, அவங்களுக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இது நீங்க மத்திய அரசு கிட்ட இதை எடுத்துட்டு போறீங்களா? மத்திய அரசு இதை அணுகிறதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தொடர்ச்சியா ஒரு மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்குது. சட்டமன்றத்துல அனைத்து கட்சிகளும் அதற்கு வந்து ஒருங்கிணைப்பா தான் இருக்காங்க.
இப்போ விவசாயிகள் சட்டம் வந்து நாடாளுமன்றத்திலையும் பார்லிமெண்ட்லையும் சரி ராஜ்யசபாலையும் சரி அவ்வளவு எம்பிக்கள் சேர்ந்து சாதிக்க முடியாததை, ஒண்ணுமே தெரியாத விவசாயி அவனுக்கு என்ன தெரியும்? மண்ணு தெரியும், கலப்பை தெரியும். இது ரெண்டும் தெரிஞ்சவன் எப்படி டெல்லியில் போய் உட்கார்ந்து சாதிச்சான்? அதனால இது வந்து மக்கள் பிரச்சனையாக மாறணும். இது வந்து அரசியல் பிரச்சனை அல்ல, மக்கள் பிரச்சனையாக மாறணும். மக்கள் தெருவுக்கு வரணும். இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லையெல்லாம் அடைக்கணும். மிகப்பெரிய போராட்டத்துக்கு இந்த மக்கள் தயாராகணும். அப்படி தயாரானா மத்திய அரசாங்கம் அடுத்த நாளே சேஞ்ச் பண்ணுவான். அரசியல் போராட்டத்திலிருந்து நீட் என்பது மக்கள் போராட்டமாக மாற வேண்டும். எப்படி விவசாயிகள் 3 சட்டத்தை தூக்கி வீசினாங்க? பார்லிமெண்ட்ல முடியல, பேசக்கூட முடியல, தூக்கி வெளியே வீசிட்டாங்க. ராஜ்யசபால முடியல, தூக்கி வெளியே வீசிட்டாங்க. ஆனா டெல்லியில் உட்கார்ந்தான்ல விவசாயி. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் துள்ளி எழ வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய நெருப்பாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்று தீர்வு ஏற்படும். அதை தயாரிக்க வேண்டிய பணியை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தொடங்கி இருக்கிறது. இது மட்டும் கிடையாது, நாங்கள் 2016 சொல்லிட்டு இருக்கிறோம். 2016 இந்த நீட்டுக்கு எதிரான நாங்கள் போராட்டத்தை சிக்னேச்சர் கம்பெனியில் முதல் முதல்ல நாங்கள் நடத்தினோம். அன்னைக்கு திமுக அரசாங்கம் கூட வரல, நாங்கள் பண்ணோம். இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் 2013-14 நாங்கள் டேட்டாஸ் வாங்கி வச்சிருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கே வந்து எங்களுக்கு அக்கறை என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் போகிறதில்ல, அன்னைக்கும் போகிறதில்ல, அன்னைக்கும் அதிகமாக போகலை. ஆனால் நீட் வந்ததை விட ஜாஸ்தியாக போனாங்க. அதுக்கு தான் நாங்கள் ஆதாரத்தை கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு நான் வந்து புள்ளி விவரமாக எந்த மாணவன் எந்த கல்லூரிக்கு போனான் அந்த டேட்டாஸ் எங்கிட்ட இருக்கு. 2013-14 கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் 150 பேர்த்தில் எந்த மாணவன் எந்த ஊர் எந்த ஸ்கூல் எங்கிட்ட டேட்டா இருக்கு. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருக்கு வேணும்னா நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம், வேணும்னா அனுப்பிச்சி வைக்கிறோம், குழப்பக்கூடாது. அப்போ அந்த 150 பேர்த்தில் ஒருத்தன் கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை. யோசிச்சு பாருங்க, 13-14 ஒருத்தன் கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை. அந்த டேட்டாஸ் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி செக் பண்ணிக்கங்க. இதெல்லாம் நாங்கள் அன்னைக்கே நாங்கள் எடுத்திருக்கிறோம். அப்போ யோசிச்சு பாருங்க எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. அப்போ இதில் 2 பிரச்சனை இருக்குது. அரசு பள்ளி மாணவர்கள் போகிறது எவ்வளோ, ரெண்டாவது ஸ்டேட் போர்டு எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்கு, கட்டண பிரச்சனை மாறி இருக்கா. இப்போ பழசையும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஆராயணும். எல்லாத்தையும் போட்டு குழப்பி ஒரு பேட்டி கொடுத்துட்டு இந்த மாணவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. இது அரசியல் இல்லை, மாணவர்களுக்கான எதிர்காலம். அதனால் இந்த நீட்டுங்கிறது மாணவர்களுடைய மனதை பாதிக்கிறது, கிராமப்புற மாணவர்களை பாதிக்கிறது. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை தாண்டி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்கிற மாணவ பெற்றோர்களும் வந்து பெரிய பணக்காரன் கிடையாது, ஏழை தான், கஷ்டப்பட்டு சம்பாரித்து சரி அந்த ஸ்கூலில் படித்தாவாவது அந்த குழந்தை டாக்டருக்கு படிப்பான்னு நினச்சிட்டு அந்த ஸ்கூலில் போய் சேர்த்தக்கூடிய சாதாரண மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சாதாரண பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட இடையெல்லாம் இன்னைக்கு காலியாக போச்சு. சிபிஎஸ்சிக்கு தான் போகணுங்கிற நிலைமை உருவாகி போச்சு. சிபிஎஸ்சி மட்டும் இல்லை, இன்னொன்று யோசிச்சுக்கோங்க, சிபிஎஸ்சி படித்தாலும் மறுபடியும் கோச்சிங்க்கு போகணும். அப்போ இதில் இன்னும் வந்து ரெண்டாவது நிலைக்கு போகிறோம். இந்த நிலை வேண்டுமா என்பதை நரேந்திர மோடி யோசிக்கணும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மக்களை குழப்பக்கூடாது. இதையும் அதையும் ஃபிக்ஸ் பண்ணி கட்டணம் வேற, ஃபீஸ் வேற.
பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்துட்டு சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் நீட்டை போகிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பல தாட்டி சொல்லியிருக்காரு.
சரிண்ணா, ஓகே.
அதாவது அவர் போறதுக்கு விட மாட்டேன்னு சொல்றாரோ, அவர் போராட்டம் பண்றாரோ, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. மாணவர்களை பாதிக்குதா இல்லையா, இதுதான் நமக்கு பிரச்சனை. இது வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் அண்ணா திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனை இல்லை, ஒரு அரசுக்கும் மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை கட்சி பிரச்சனையா மாற்ற வேண்டாம். அண்ணாமலைக்கு ஒரு கருத்து இருக்கலாம், ஆனால் அண்ணாமலை புரியும் அவருக்கு. ஏன்னா அவர் எந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சு வந்திருக்காரு, எவ்வளவு சிரமங்கிறது தெரியும். ஆனால் அவர் கட்சிக்காக பேசி கொண்டிருக்கிறார். அவர் உண்மையா மனசால பேசுற மாதிரி எனக்கு தெரியல. கட்சிக்காக நான் கேட்கிற, கட்சிக்காக இத்தனை மாணவர்களை வீணாக்காதீர்கள், இத்தனை மாணவர்களுடைய எதிர்காலத்தில் விளையாடாதீர்கள், வேண்டாம். நீட்டு போதும். ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு முழுவதும் மற்ற இந்தியா முழுவதும் கொண்டு வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும்.
எஜுகேஷன் செக்டர்ல இந்த பைஜூஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து பிரபலமா செயல்பட்டு ஆல் ஓவர் இந்தியாவில். அந்த நிறுவனத்தோடய வந்துட்டு நித்தி ஆயோக் அப்படின்ற நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியான்ற ஆர்கனைசேஷனு பார்ட்னர் பண்ணியிருக்குது. 2021ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க தான் பார்ட்னர். கவர்மெண்ட் ஏஜென்சியே வந்து பைஜூஸோட டைப் பண்ணியிருக்காங்க.
சரி பார்ட்னரு, அந்த பைஜூஸை எத்தனை மாணவர்களுக்கு தெரியும்?
இந்த மாதிரி
அந்த பைஜூஸில் 1.5 லட்ச ரூபா கொடுக்கணும். அவன் புஸ்தகம் வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் அரசாங்கம் கொடுக்குது. பைஜூஸ் எப்படி அவனுக்கு தெரியும்? அந்த மாணவன் எப்படி பைஜூஸில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு அந்த பைஜூஸில் இருக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் படிக்க முடியும்? அப்போ அவனுக்கு சிரமமாக இருக்கா இல்லையா? அப்போ பைஜூஸ் வந்து இந்த மாதிரி பல நிறுவனங்கள், பைஜூஸ் மட்டும் கிடையாது, கோச்சிங் சென்டர் நிறுவனங்கள் வந்து கடகடகடன்னு வளர்ந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இப்போ கோட்டால நான் சொல்றேன் இல்லையா, 24 பேர் செத்து போயிட்டாங்கன்னு, ஒவ்வொரு மாநகரத்திலையும் நடக்குது.
பார்த்துக்குங்க, எதிர்காலத்தில் நான் கோட்டா போயிருக்கேன். அந்த ஊரில் போய் அந்த ஊரில் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். அந்த ஊரில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கங்கிறத புரிஞ்சிருக்கிறேன். அப்பா அம்மா வந்து என்ன சொல்லி விட்றாங்கன்னா, நீங்கள் வந்து கோட்டாவில் போய் படித்து எப்படியோ டாக்டர் ஆயிரு, எப்படியோ ஜேஇ முடித்து ஐஐடி போயிருன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தை அவங்க பையன் எப்படி வரணுங்கிறத எல்லாத்தையும் அந்த குழந்தைகளுக்குள்ள செலுத்தி கடனை வாங்கி பணத்தை கொடுத்து அந்த ஊருக்கு அனுப்புகிறாங்க. அவனால் முடியலைங்க. என்ன பண்ணுவான்? அப்பா அம்மா பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒரு வாரமான ஃபோனு, மாசத்துல 2 தடவை ஃபோனு, படிச்சியா, நீ படித்தா தான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும், நீ படிக்கலைன்னா நாங்களாம் நாசமாக போயிடுவோம், உங்கள் அப்பா செத்து போயிடுவார், உங்கள் அம்மா செத்து போயிடுவார் மிரட்டுறாங்க. அவனால் முடியல, என்ன பண்ணுவான்? சூசைட் பண்ணுறான். அப்போ 24 பேர் ஒரு ஊரில் சூசைட் பண்ணுறத மோடி ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு கேட்குறேன். அப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டாமா? சின்ன சின்ன குழந்தைகள் 18 வயசு, 14 வயசு, 15 வயசு குழந்தைங்க சூசைட் பண்ணும்போது என்ன பிரச்சனைன்னு அங்கே போய் ஆராய்ச்சிங்களா? கோட்டால இருந்து ரிப்போர்ட் கொடுங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இடத்துல கொரோனா உருவாச்சுன்னா நாடெல்லாம் பரவுன்னு நம்ம பரவுன்னு சொல்லி எல்லாமே நம்ம நடவடிக்கை எடுத்தோம். அந்த மாதிரி கோட்டால அந்த பிரச்சனை வந்திருக்கு. அது இந்தியா முழுசு உருவாச்சுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பிரச்சனையை நீங்கள் முடிவு பண்ண வேண்டாமா?
என்ன ஓ அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து சட்டத்தை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு சொல்றீங்க. மத்திய அரசு வித்ட்ரா பண்ணலன்னா தமிழ்நாட்டுல நீங்க என்ன பண்ண போறீங்க?
எங்களாலான சக்திக்கு நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். மக்களிடத்திலே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை மக்களிடத்திலேயும் மாணவர்களிடத்திலேயும் இந்த பிரச்சனைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சமுதாயத்தை, பொதுமக்களை வீதிக்கு வர வைப்போம். இப்படிப்பட்ட பணிகளை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்யும். நாங்கள் மட்டும் கிடையாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் இதில் உருவாக வேண்டும். இதற்கு எதிரான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும்.
நன்றி நன்றி நன்றி.